Hari Hara Veera Mallu படத்தோட விமர்சனம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். Directed by Krish Jagarlamudi, AM Jyothi Krishna, music MM Keeravani, cinematographer Gnanasekaran, Manoj Paramahamsa, edited by Praveen KL. இதில் நடிச்சிருக்கிறது பவன் கல்யாண் அவர்கள், நிதி அகர்வால், பாபி டியோல், நாசர், சத்யராஜ், சுனில் மற்றும் பலர். படம் வந்து என்னன்னா, அது ஒரு 17th செஞ்சுரியில் இருக்கக்கூடிய ஒரு ஹிஸ்டாரிக்கலாக ஒரு கற்பனை படம் பண்ணியிருக்காங்க. ஆக்ஷன், எமோஷன், பேட்ரியாட்டிசம் இந்த backdrop of Mughal empire. Aurangzeb அவர் தான் வந்து பாபி டியோல், ஹரிஹர வீரமல்லு அவர் தான் வந்து பவன் கல்யாண், பஞ்சமி அப்படிங்கிற கேரக்டரில் நிதி அகர்வால். இவங்க கூட பவன் கல்யாண் கூட சப்போர்ட் பண்ணுறது ஒரு 4 பேர். அதில் வந்து சத்யராஜ், சுனில் அவங்கெல்லாம் இருக்காங்க. சத்யராஜ் அவர்கள் வந்து ஒரு குரு மாதிரி, நாசர் அப்புறம் சுனில் அவர்கள்லாம் வந்து கூட சப்போர்ட் பண்ணுற மாதிரி. இந்த வீரமல்லு, அதாவது பவன் கல்யாண் அவர்களோட கேரக்டரைசேஷன் என்ன அப்படின்னு பார்த்தா வந்து ஒரு திருட, ராபின்ஹுட் மாதிரி அப்படின்னு வச்சுக்கலாம். அதாவது இல்லாதவங்க கிட்டேருந்து எடுத்து இருக்கிறவங்க கிட்ட கொடுக்குற மாதிரி சின்ன சின்ன அசைன்மெண்ட்ஸ்லாம் முடிச்சுட்டே வருவார். ஒரு அசைன்மெண்ட் வந்து பெரிய அசைன்மெண்ட்டாக சச்சின் கேதக்கர் வந்து இந்த கேரக்டர் வந்து எனக்கு இந்த இடத்துலேருந்து இந்த இதை எடுத்து கொடு, நான் வந்து உனக்கு நீ என்ன பண்ணுறியோ நான் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு டீல் பேசுவாங்க. அந்த டீலில் வந்து என்ன நடக்குது, யார் யாரை பிட்ரே பண்ண போகிறாங்க, அதுக்கப்புறம் கதை எப்படி போகுது அப்படின்ற ஆகக்கூடிய படம். படம் மெயினாக வந்து என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து ஒரு முகல் எம்பையர், அதாவது அவுரங்கசீப் என்னெல்லாம் கொடுமை பண்ணார், அதுக்கு அகேன்ஸ்டாக யார் இருக்காங்க, யார் வரப்போகிறாங்க, யார் தயாராகிறாங்க, யாரை வந்து கேப்டிவேட் பண்ணி வச்சுருக்காங்க, யாரை வந்து விடுவிக்கிறதுக்கு யார் வரப்போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு லீடாக எடுத்துகிட்டு போகிறவர் வந்து பவன் கல்யாண் அவர்களுடைய கேரக்டர். அவர் தான் வந்து அந்த கதையை வந்து நகர்த்திட்டு போகிறாரு. என்ன அப்படின்னா, இப்போ இருக்கிற ட்ரெண்டில் வந்து வேரியஸ் ஹை மூமெண்ட்ஸை வந்து ஒரு ஸ்க்ரீன் பிளேவாக பண்ணி அதை வந்து ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. ஏன்னா இப்போல்லாம் வந்து 30 seconds 40 seconds reels காலம் போயிட்டு இருக்கிற டைமில் ஹை மூமெண்ட்ஸையாக வந்து ஒரு ஸ்க்ரீன் பிளேவாக வந்து கனெக்ட் பண்ணி, கனெக்ட் பண்ணி அதுக்கப்புறம் அதையும் வந்து பர்பஸோடவே நகர்த்திட்டு போய் இதுதான் மெயின் பர்பஸ் அப்படின்னு கொண்டு வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்டை வந்து ரொம்ப அழகாக ஒரு ஸ்டேஜில் வந்து நிறுத்தியிருக்காங்க. நோட்டிசபிளாக இருக்கக்கூடிய விஷயம் பவன் கல்யாண் அவர்களுடைய ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ். அதே சமயத்தில் பாபி டியோல் வந்து வழக்கமாக இப்போ 2-3 படங்கள்லாம் வந்து வெளினா பண்ணிட்டு இருக்காரு. இதில் வந்து ஒரு ஸ்ட்ராங்காகவே ஒரு ப்ரெசன்ஸை வந்து பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தது. அது ஸ்க்ரீன் பிளேலையும் கேரக்டரைசேஷன்லையும் வந்து நல்லா எடுத்து யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத சொல்லலாம். இன்னும் நோட்டிசபிளாக இருக்கக்கூடிய விஷயம் வந்து முகல்ஸ் வந்து எவ்வளோ அவர் வந்து க்ரூவலாக பண்ணிட்டு இருந்தாங்க இந்த நேம் ஆஃப் ரிலீஜன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் ஒன் சைடடாக இருக்க போதா, இது வந்து ஒரு அஜெண்டா படமா அப்படின்ற மாதிரி இருக்கும்போது இந்த பக்கம் ஹிந்துஸ்குள்ள வந்து எப்படி யூனிட்டி இல்லாமல் ஒரு ஈக்குவாலிட்டி இல்லாமல் இருந்தது, இந்த மாதிரி ராஜாக்கள் அவங்கெல்லாம் வந்து அவங்க கீழே வேலை பண்ணுறவங்களை வந்து எப்படி ட்ரீட் பண்ணிட்டு இருந்தாங்க, இன்இக்வாலிட்டி எப்படி இருந்தது, அந்த இன்இக்வாலிட்டி அண்ட் லேக் ஆஃப் யூனிட்டினால எப்படி வெளியே இருக்கிறவங்க உள்ள வந்து அதை வந்து ஒரு ஒரு பெரிய பிரச்சனையாகுது, ஒரு ஒரு பெரிய ஒரு இஷ்யூ ஆகுது அப்படிங்கிறத ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக வந்து இந்த சைடு இருக்கிறது இந்த சைடு இருக்கிறது என்ன ரீசன்ங்கிறத ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக வெல் பேலன்ஸ்டாக வந்து ஒரு ஸ்க்ரீன் பிளே அண்ட் ஒரு ரைட்டிங் வந்து பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து நோட்டிசபிளாக இருக்கக்கூடிய விஷயம். நிறைய ஹை மூமெண்ட்ஸ் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய ஆக்ஷன் சீக்வன்ஸ், நிறைய ஹை மூமெண்ட்ஸை பிளான் பண்ணி அதை வச்சு கதையை கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து ஒரு சர்டன் டைமுக்கு மேலே கதைக்குள்ளே ஃபுல்லாக உள்ளே போகிறாங்க. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் பார்ட்டில் வந்து த கிளாஷ் ஆஃப் ஜெயண்ட்ஸ் அப்படின்ற மாதிரி வந்து நிறுத்தியிருக்காங்க. இதுதான் வந்து படம். இந்த படம் எங்கே டிக் வாங்கும், எங்கே டிக் வாங்காது அப்படின்னு பார்த்துடலாம். டிக் வாங்குற இடம் பவன் கல்யாண் அவர்களுடைய பயங்கரமான screen presence and stunt choreography. அவர் வருடங்கள்லாம் பண்ணியிருக்கிறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் என்கேஜிங்காகவும் ப்ரில்லியண்டாகவும் பண்ணியிருக்காங்க. அவர் நல்லாவும் கேரி ஃபார்வர்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அவரோட acting performance and screen presence எவ்வளோக்கு எவ்வளோ டிக் வாங்குதோ அதே மாதிரி ஸ்டண்ட் கொரியோகிராஃபியும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து டிக் வாங்கும். அண்ட் கூட நிதி அகர்வால் வந்து ஜஸ்ட் லைக் that ஒரு சாங் பர்ஃபார்மன்ஸாவோ இல்லை ஒரு கமர்ஷியல் வேல்யூவோ மட்டும் இல்லாமல் அவங்களுக்கும் ஒரு கேரக்டர் பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. அதை வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஒரு இடத்துல நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸும் இருக்குது, அதுவும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அவங்களோட ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது. பாபி டியோல் அதே மாதிரி வந்து எப்படி பவன் கல்யாண் அவர்களோட ஸ்க்ரீன் பிரசன்ஸ் நல்லா இருந்ததோ அதே மாதிரி பாபி டியோல் வந்து ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. அவர் நல்லா கேரியும் பண்ணியிருந்தார். அவரோட ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸும் சரி, ஸ்க்ரீன் பிரசன்ஸும் சரி டிக் வாங்கும். அதே மாதிரி முக்கியமாக வந்து சத்யராஜ் அவர்கள் சின்ன ரோலில் வந்தாலும் சரி, நாசர் அவர்கள் சின்ன ரோலில் வந்தாலும் சரி, சுனில் அவர்கள் சின்ன ரோலில் வந்தாலும் சரி, அந்த பிரசன்ஸ் is felt அப்படின்ற மாதிரி வந்து அவங்களோட ஒர்க்கை வந்து ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த இடங்கள்லாமும் வந்து டிக் வாங்கும். இதெல்லாம் வந்து டிக் வாங்குற இடமா இருக்குது. முக்கியமான இன்னொரு டிக் வாங்குற இடம் வந்து மியூசிக். மியூசிக் வந்து ரொம்ப அழகாக வந்து நிறைய இடங்களை வந்து காப்பாற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய இடங்கள்ல வந்து விஎஃப்எக்ஸ் இருக்குது. இந்த விஎஃப்எக்ஸ் என்னங்கிறத நம்ம டிக் வாங்காத இடத்துல சொல்லுவோம். நிறைய இடங்கள்ல விஎஃப்எக்ஸ்ல எங்கெங்கெல்லாம் வந்து ஒரு இஷ்யூ வர மாதிரி இருக்கும் அங்கங்கெல்லாம் மியூசிக்கை வச்சு வந்து ஆல்மோஸ்ட் சேவ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் அந்த எலிவேஷன் வந்து மியூசிக்கில் ரொம்ப அழகாக வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ மியூசிக் அண்ட் சாங்ஸ் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. ஒரு சில பாடல்கள் வந்து நேட்டிவிட்டி தெலுங்கு லாங்குவேஜாக இருந்தாலும் வந்து பட் அது வந்து என்ஜாயபுளாக இருக்கிற மாதிரியான ஒரு ஃபுட் டாப்பிங் நம்பராக, ஒரு மெலடியஸ் அந்த மாதிரியான பேட்டர்னான சாங்ஸும் இதில் இருக்குது. ஸோ இது வந்து பேக்கேஜாக பார்த்தீங்கன்னா இந்த இடங்கள்லாம் வந்து டிக் வாங்கும். டிக் வாங்காத இடம் ஏதாவது இருக்கா அப்படின்னா மெயினாக சொல்லக்கூடிய விஷயம் வந்து விஎஃப்எக்ஸ். நிறைய இடங்கள்ல வந்து ரொம்ப அமெச்சரிஷாக இருந்தது விஎஃப்எக்ஸ். அதை வந்து நம்ம சொல்லி தான் ஆகணும். அது டைம் கன்ஸ்டன்ஸாக இல்லை பட்ஜெட் கன்ஸ்டன்ஸான்னு தெரியல. ரொம்ப வருஷமாக வந்து மேக்கிங்கில் இருக்குது. படம் வெளியே வந்தே ஆகணுங்கிற ப்ரெஷராக என்னன்னு தெரியல. நிறைய இடங்களில் குதிரையில் வரதா இருக்கட்டும், பேக் ட்ராப்பாக இருக்கட்டும், வந்து ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சது. ஏன்னா குதிரையில் நீங்கள் ஓடும்போது ஓடுறது தான் அந்த ஒரிஜினலான அந்த ஃபீல் எஃபெக்ட் கொண்டு வர முடியும். நீங்கள் சரௌண்டிங்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணிடலாம். பட் ஓடாத குதிரையில் நீங்கள் ஓடுற மாதிரி இப்படி ஆடும்போது வந்து அது ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக தெரியுது. ஸோ அந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு டிஸ்கனெக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. அண்ட் இந்த அனிமல்ஸோட இருக்கக்கூடிய அந்த இன்ட்ராக்ஷன் சீக்வன்ஸ் அது தாராளமாக அதை வந்து ட்ரிம் பண்ணியிருக்கலாம். அவர் ஜஸ்ட் பார்த்துட்டு அது ரிட்டர்ன் போயிடுதுன்ற மாதிரி வச்சிருந்தா கூட அது ஒரு ஹீரோயிசமோட நின்றுக்கும். அதில் ஒரு காமெடி ட்ரை பண்ணுறேன்னு ஒரு இன்ட்ராக்ஷன் மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் வச்சிருக்காங்க. அது பாசிபிள். அதை வந்து ட்ரிம் பண்ணிட்டா நல்லா இருக்கும். இல்லைன்னா அது ட்ரோல் மெட்டீரியலாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதை மட்டும் கட் பண்ணி போட்டே வந்து சோஷியல் மீடியாவில் ட்ரோல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த இடங்கள்லாம் டிக் வாங்காது. இன்னும் கொஞ்சம் ரேசியாக, இன்னும் கொஞ்சம் கிரிப்பிங்காக இந்த படத்தை வந்து இன்னும் கொஞ்சம் ஆக்ஷன் ஓரியன்டாக இருக்கிற படத்தை இன்னும் கொஞ்சம் கிரிப்பிங்காக கொண்டு போயிருந்தாங்கன்னா தாராளமாக இது வந்து இன்னமுமே ஒரு என்ஜாயபிள் படமாக இருக்கும். இந்த விஎஃப்எக்ஸ் இஷ்யூ, இந்த சின்ன சின்ன இஷ்யூஸை தவிர தாராளமாக இந்த படம் வந்து ஒரு என்ஜாயபிளான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. ஒரு நல்ல ஃபர்ஸ்ட் பார்ட் எண்டிங் கொடுத்துருக்காங்க. அடுத்த பார்ட் எப்போ அப்படின்ற மாதிரியான ஒரு ஆன்டிசிபேஷனை ஸ்டார்ட் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயத்தை க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. தாராளமாக இந்த படம் நீங்கள் வந்து தேட்டரில் பார்க்கலாம். இந்த படத்துக்கு 3 ticks out of 5 கொடுக்கலாம். மீண்டும் இதே போல் ஒரு நல்ல திரைப்படத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.